இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு ஓரிடத்தில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அது முடிந்ததும் அவருடைய சீடர்களுள் ஒருவர் அவரை நோக்கி, ஆண்டவரே, யோவான் தம் சீடருக்கு இறைவனிடம் வேண்ட கற்றுக் கொடுத்தது போல் எங்களுக்கும் கற்றுக் கொடும் என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது இவ்வாறு சொல்லுங்கள்: தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, எங்கள் அன்றாட உணவை நாள்தோறும் எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோர் அனைவரையும் நாங்கள் மன்னிப்பதால் எங்கள் பாவங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும் என்று கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு ஜெபம் செய்ய கற்றுக் கொடுக்கிறார். இயேசுடைய சீடர்கள் ஆண்டவரிடத்திலே வந்து எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று கேட்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவே ஆண்டவரே, எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும், எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று நாம் ஆண்டவரிடத்திலே கேட்கிற பொழுது அவர் நமக்கும் கற்றுக் கொடுப்பார். பல நேரங்களிலே ஐயோ எனக்கு ஜெபம் செய்ய தெரியவில்லையே என்று நாம் ஒதுங்கி விடுகிறோம். ஜெபம் என்பது பெரிய ஒரு காரியம் அல்ல.
அதற்கு நாம் அதிகமாக படித்திருக்க வேண்டும் என்பது அல்ல. ஏனென்றால் நாம் நினைப்பதையெல்லாம் சொல்லி ஆண்டவரிடத்திலே உரையாடுவதுதான் ஜெபம். ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு தாயும் தந்தையுமாக இருக்கிறார். எனவே ஒளிவு மறைவின்றி நாம் எதையும் ஜெபத்தின் வழியாய் நம் ஆண்டவரோடு நாம் பேசலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஜெபிப்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஜெபிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது போல நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கும் ஜெபம் செய்ய கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களை ஜெப மனிதர்களாக நாம் ஊக்குவிக்க வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும். இறைமகன் இயேசு கிறிஸ்துவே ஜெபம் செய்தார் என்றால் நாம் ஒவ்வொருவருமே ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். யோவானுடைய சீடர்கள் ஜெபம் செய்தார்கள். ஆண்டவர் இயேசு ஜெபம் செய்தார். இதோ இயேசு கற்றுக் கொடுத்ததன் அடிப்படையில் அவருடைய சீடர்கள் ஜெபம் செய்கிறார்கள். நாமும் ஜெபம் செய்வோம். ஒவ்வொரு நாளும் நாம் குடும்பமாக இணைந்து ஜெபம் செய்கிறோம் என்று சொன்னால் உறுதியாக நம்முடைய குடும்பத்திலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்கும் என்று சொல்லுகிறேன். பல நேரங்களிலே நாம் தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்கிறோம், ஆனால் குடும்பமாய் இணைந்து ஜெபிப்பது கிடையாது. குடும்பமாக கணவன் மனைவி பிள்ளைகள், இன்னுமாக அந்த குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ இணைந்து ஒரு முறையாவது வீட்டிலே ஜெபம் செய்தால் அந்த வீட்டிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் மிக அதிகமாயிருக்கும். அந்த வீட்டிலே விவாகரத்து என்பதற்கு இடமே இருக்காது. அந்த வீட்டிலே பிளவு என்பதற்கான வாய்ப்பே இருக்காது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஜெபம் நம்மை ஒற்றுமையாக்குகிறது. ஜெபம் இன்னும் நம்மை வலிமைப்படுத்துகிறது. ஜெபம் இன்னும் நமக்கு வாழ்வை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஜெபிப்பவருடைய வாழ்க்கையிலே துன்பமே இருக்காதா என்றால் அப்படி அல்ல, இருக்கும். ஜெபத்தில் ஜெப வாழ்க்கையிலே துன்பம் உண்டு, தோல்வி உண்டு. ஆனால் இந்த ஜெபம் நம்மை உறுதிப்படுத்துகிறது, மன வலிமையை கொடுக்கிறது, புதிய நம்பிக்கையை கொடுக்கிறது.
அதற்காகத்தான் ஜெபம். ஆமன்பிற்குரியவர்களே, நாம் எந்த ஒளிவு மறைவுமின்றி ஜெபத்தின் வழியாய் நம் ஆண்டவரோடு பேசலாம், நம்முடைய குறைகளை சொல்லலாம். அவர் ஒருபொழுதும் நம்மை ஏளனமாய் பார்ப்பது கிடையாது. மாறாக நமக்கு ஆறுதலை கொடுப்பார், நம்மை மன்னிப்பார். விவிலியத்திலே பல மனிதர்களை நாம் பார்க்க முடியும். ஜெபித்தவர்களெல்லாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள். நம் ஆண்டவர் இயேசுவே கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவரே சொல்லுகிறார், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நம்முடைய விண்ணப்பங்களுக்கு, நம்முடைய மன்றாட்டுகளுக்கு செவி சாய்ப்பவராய் ஆண்டவர் இருக்கிறார். எனவே இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். குறிப்பாக இந்த ஜெபமாலை அன்னையினுடைய மாதத்திலே ஜெபமாலை சொல்லி ஜெபிப்போம். ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து ஜெபிப்போம். குறிப்பாக நோயாளர்களுக்காக, நம்ம நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக நாம் ஜெபம் செய்வோம். ஆமன்பு சகோதர சகோதரிகளே, நம்மால் நம்மோடு இருப்பவர்களுக்கு பணத்தை கொடுத்து உதவி செய்ய முடியாத நிலையிலே நாம் இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஜெபத்தின் வழியாய் நாம் மிகப்பெரிய உதவியை செய்ய முடியும். அந்த ஜெபம் எளிமையானது, ஆனால் வலிமையானது நம்மிடத்தில் இருக்கிறது. அந்த ஆயுதத்தை பயன்படுத்துவோம். குறிப்பாக நம்மோடு இருப்பவர்களுக்காய் ஜெபம் செய்வோம். ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த இந்த அருமையான ஜெபத்தை நம்முடைய பயணங்களிலே சொல்லிக்கொண்டே இருக்கலாம். காலை எழுந்தவுடன், உணவுக்கு முன், இன்னுமாக தூங்குவதற்கு முன் என்று ஏதோ ஒரு வேளையிலாவது ஒரு நாளில் ஒரு முறையாவது நாம் சொல்லி ஜெபிப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த ஆர்வத்தை கொடுப்போம். நிச்சயமாக அவருடைய அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அதிகமானதாயிருக்கும். நாம் ஜெபிப்போம். அதோடு கூட நம்மோ நம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்களோடு தங்கும், எங்களை எங்கள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நீரே ஆசீர்வதிப்பீராக.
இயேசு தெய்வமே, இதோ நீர் உம்முடைய சீடர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தீர். அந்த அருமையான ஜெபத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். நாங்களும் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கவும், எங்களுடைய பிள்ளைகளுக்கு, எங்களோடு இருப்பவர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கவும் நாங்கள் சாட்சிய வாழ்வு வாழ ஆசிர்வதிப்பீராக. எத்தனையோ முறை எங்களுடைய ஜெபம் கேட்டு எங்களுக்கு தேவையான நன்மைகளை செய்திருக்கிறீர். எங்களை வளமையாய் வழிநடத்திருக்கிறீர். ஆண்டவரே, உமக்கு நன்றி. இதோ இந்த நாளிலும் ஜெபிக்கிறோம். குறிப்பாக நோயாளர்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உடல் மன நோய்களினால், குடி நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நற்சுகம் கொடுப்பீராக. நீரே அவர்களை மீண்டும் அவர்கள் நல்லபடியாய் இருக்கும்படியாய், எழுந்து நடக்கும்படியாய் செய்வீராக. கடன் பிரச்சனைகளோடு எத்தனையோ பிள்ளைகள் வழி தெரியாமல், என்ன செய்வதென்றே தெரியாமல் நம்பிக்கை இழந்து உடைந்து போயிருக்கிறார்கள். இதோ அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்கள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. அவருடைய உழைப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ வேலை வாய்ப்பிற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பீராக. அவர்களுடைய தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ நீர்தாமலே நீர்தாமே எங்கை எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர். எங்களுடைய கண்ணீரை ஆண்டவரே நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர். இதோ எங்கள் கண்ணீரை துடைத்து எங்களுக்கு ஆறுதலை தாரும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுடைய ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த வேளையிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இவர்களுக்கு தேவையான அருள் ஆசீர்வாதங்களை இன்றே நீர் கொடுப்பீராக. இன்னும் இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு இருந்து நீரே எந்த விபத்தும் எந்த தீய சக்தியும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்புவீராக. இந்த அகில உலகமெங்கும் அமைதி, போர்கள் நீங்கி அமைதி நிலவும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. எங்கள் மீட்பராகியதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.